Chennai Chepauk stadium Indian கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்டேடியம். இப்போ இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் வந்து உங்களால் தவிர்க்கவே முடியாது. பல சரித்திர சிறப்புமிக்க வரலாற்று நிகழ்வுகளெல்லாம் இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியமுக்கு ஒரு ஒரு இடம் இருக்கும். இது எந்தளவுக்கு ரொம்ப பெருமையான விஷயம்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வான்கடே மும்பை ஸ்டேடியம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டெல்லி ஃபெரோஷா கோட்லா, சி சின்னசுவாமி ஸ்டேடியம் பெங்களூரில், கான்பூர் கிரீன் பார்க் ஸ்டேடியம், இவ்வளோ இருந்தோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Ahmedabad world world's largest cricket stadium ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்னோவில் ஒரு ஸ்டேடியம் இருக்குது. இன்னும் அடுத்து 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 எவ்வளோ ஸ்டேடியம் வந்தாலும் இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை சேப்பாக்குக்கு ஒரு பெரிய ஒரு இடம் இருக்குது. இண்டிவிஜுவலாக நிறைய ஸ்டால்வர்ஸ்க்கு எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியமில் அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட வகையில் ஒரு ரெக்கார்டு ஒன்று இருக்குது. இப்போ இந்தியா இந்தியன் கிரிக்கெட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு டைடு டெஸ்ட் மேட்ச் கொடுத்ததும் இந்த எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் தான். இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஒரு தோல்வியை கொடுத்ததும் எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் தான். இந்தியாவோட highest fourth innings test chasing அது கொடுத்ததும் எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் தான். இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட் சீரீஸை ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஒரு முக்கியமான இடமா அமைஞ்சதும் சென்னை chepauk தான். இந்தியாவுக்கு முதல் டெஸ்ட் விக்ட்ரி அமைஞ்சதும் இந்த எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியமில் தான். இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்காக சொல்லிட்டே போகலாம். இங்கே தான் எம்எஸ் தோனி அவர்கள், அதாவது இந்தியன் விக்கெட் கீப்பர் ஒருத்தவர் ஹையஸ்ட் டெஸ்ட் ரன் அடித்த இடமும் இதுதான். சுனில் கவஸ்கர் அவர்கள் வந்து டான் பிராட்மன் அவர்களோட முப்பது டெஸ்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரெக்கார்டை முறியடித்ததும் இங்கே தான். ராகுல் டிராவிட் இங்கே பத்தாயிரம் ரன்னு பத்தாயிரம் ரன் இங்கே தான் கடந்தார். சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் சேப்பாக்கில் தான் அதிக டெஸ்ட் ரன்கள் அடிச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஸோ எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் வந்து இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் அழிக்க முடியாத பல வரலாற்று நிகழ்வுகளை வந்து நிகழ்த்தி இருக்குது. இந்த மெட்ராஸ் சீரீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவோட டெஸ்ட் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே இந்தியாவோட மகத்தான முதல் டெஸ்ட் விக்டரியை பற்றி தான். ஸோ ஒன்ஸ் அகைன் உங்களை welcome பண்ணுறேன். ஜெயனில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பங்களாதேஷ் டூர் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெட்ராஸ் சீரீஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு India vs England Chennai Chepauk test மேட்சோட கதையை மெட்ராஸ் சீரீஸில் கேட்க வந்திருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் India versus Afghanistan one of test match பெங்களூரில். அது ஒரு ஹிஸ்டாரிக் டெஸ்ட் மேட்ச். ஏன்னா அதுதான் வந்து ஆப்கானிஸ்தானோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச். நானும் அந்த மேட்சை போய் பார்க்க போனேன் பெங்களூரில். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டெஸ்ட் மேட்ச் ஆப்கானிஸ்தான் தோத்துட்டாங்க. அது முடிஞ்ச கையோட உடனே வந்து பார்த்தீங்கன்னா டேராடூனில் அயர்லாண்டுக்கு எகென்ஸ்டாக ஆப்கானிஸ்தான் ஜெயிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப குறைஞ்ச நாட்களிலேயே டெஸ்ட் சீரீஸை, அது டெஸ்ட்டுக்கு டெபியூ ஆகி டெஸ்ட் மேட்சை வின் பண்ணது அப்படின்னா அது ஆப்கானிஸ்தான் சொல்கிறாங்க மாடர்ன் டே கிரிக்கெட்டில். அதுக்கு முன்னாடி வந்து இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ், இவங்க அஞ்சு பேருக்குள்ளே தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து என்ன என்ட்ரானாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி சவுத் ஆஃப்ரிக்கா என்ட்ரு ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வெஸ்ட் இண்டீஸ் என்ட்ரானாங்க. அதுக்கு முன்னாடி இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே அந்த முதல் விக்டரி அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளேயே மேக்ஸிமம் அவங்களுக்குலாம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ்க்கு கொஞ்சம் ஆயிடுச்சு. ஆனால் ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப சீக்கிரமே ஆகிடுச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் டெபியூ ஆனாங்க டெஸ்ட்டில். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே அவங்களுக்கு முதல் டெஸ்ட் விக்டரி அவங்களுக்கு ருசிச்சிட்டாங்க ஜிம்பாபேக்கு அகேன்ஸ்டாக. இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்களே, பட் இந்தியாவோட டெஸ்ட் விக்டரி இந்தியாவுக்கு முதல்ல முதல் முதல்ல எப்போ கிடைச்சது அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் இந்தியாவுக்கு கிடைக்கல. இப்போ ஆப்கானிஸ்தான் மாதிரிலாம் இந்தியாவுக்கு கிடைக்கல. india வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து டெஸ்ட் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, டெஸ்ட் டூர் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் இந்தியாவுக்கு முதல் டெஸ்ட் விக்ட்ரி அப்படிங்கிறது வந்து கிடைச்சிது. அந்த முப்பது வருஷம் இருபத்தி நாலு டெஸ்ட்டு, இது இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு. இருபத்தி அஞ்சாவது டெஸ்ட்டில் தான் இந்தியாவுக்கு முதல் டெஸ்ட் விக்ட்ரி. இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையக்கு டூ டூர்ஸ்லாம் போகல, நிறைய டெஸ்ட் கிரிக்கெட்லாம் ஆடல, நிறைய கிரிக்கெட் ஆடவே இல்லை. ஏன்னா இரண்டாம் உலகப் போர் வந்தது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாடு சுதந்திரம் அடைஞ்சது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருந்ததுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் அந்த இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடையில பிரேக் விட்டாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மேட்சஸ்க்குள்ளே வந்து கொஞ்சம் இந்தியாவையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல, அண்டு நிறைய கண்ட்ரிஸாலையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முப்பது வருஷம் காத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்தியாவுக்கு இருந்துச்சு. முதல் டெஸ்ட் போட்டியிலிருந்து முதல் விக்ட்ரி. அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட கிரிக்கெட் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி உருமாறி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த இருபத்தி நாலு மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ட்ரா தான் ஆகும். மேக்ஸிமம் ட்ரா. தோல்வி அப்படின்னு வந்துட்டா இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக india ஆடுறாங்க அப்படின்னா அந்த மேட்சஸ் எல்லாமே வந்து மேக்ஸிமம் இன்னிங்ஸ் விக்டரியாக தான் இருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு. வெஸ்ட் இண்டீஸ் கூட ஆடுறாங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கூடயும் சில டைம் இந்தியாவை போட்டு புரட்டி எடுத்துருவாங்க. இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்ட் ஆடும் போது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ட்ராவுக்கும் போவாங்க. சில பல போட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மழையினால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து இந்த நாற்பத்தி ஆறு இடையில எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்தியான ஒரு பதினாலு வருஷம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபாலோ ஆன்ஸ் நிறைய பார்த்துருப்பாங்க. ஒன்ஸ் இது பங்களாதேஷுக்கு இருக்கும். பங்களாதேஷ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவே சீரீஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஆன மேட்சஸுக்குள்ள வந்து நிறைய அந்த தோல்விகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்போனண்ட் வந்து ஒரு தடவை தான் பேட் பண்ணியிருப்பாங்க, இவங்க ரெண்டு தடவை பேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நிறைய தடவை ஃபாலோ ஆன் ஆகியிருப்பாங்க. இது இந்தியாவுக்கு வந்து ஆரம்ப காலகட்ட இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபாலோ ஆன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க, நிறைய ஃபாலோ ஆன் ஆகியிருந்திருப்பாங்க. இரநூறு ப்ளஸ் அப்படிங்கிறத வந்து அது இரநூறு ப்ளஸ்னால் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி நாற்பத்தி ஏழு டு இரநூறு அப்படிங்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட ஆவரேஜ் ஸ்கோராகவே இருந்துச்சு. ஆப்போனண்ட் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது அடிப்பாங்க, நானூறு அடிப்பாங்க, சில சமயத்தில் ஐநூறு ப்ளஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு வாடிக்கையாகவே இருந்துச்சு. ஸோ india அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ கத்துக்குட்டி, ஓகேங்களா.
அப்போ பிரிட்டிஷ் இந்தியான்னு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும், சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும். சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இவங்க கூட மட்டும் india வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க கூட தான் வந்து பார்த்திங்கன்னா டூர் வந்துட்டும் போயிட்டும் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போதில் வந்து அப்போ தான் வெஸ்ட் இண்டீஸ் இந்தியாவுக்கு வராங்க. வெஸ்ட் இண்டீஸ் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நானூறு நானூறு நானூறுன்னு சொல்லிட்டு அடி துவம்சம் பண்ணுறாங்க. அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு அந்த காலகட்டங்களில் இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல டெஸ்ட் கிரிக்கெட்டர்ஸ் வர ஆரம்பித்த ஒரு காலகட்டமும் அது. அண்ட் அங்கேருந்து இந்தியாவுக்கு ஓரளவு ஒரு ரிடம்ஷன் அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். ஒரு வினோ மன்கன், லால் அமர்நாத், விஜய் ஹசாரே, விஜய் மர்ச்சன்ட், முஸ்டாக் அலி, பாலி உம்ரிகர், குலாம் அகமத், அதுக்கப்புறம் பங்கஜ் ராய், தத்து பட்கர்னு இவங்க எல்லாருமே வந்து என்ட்ரி ஆக ஆரம்பித்தாங்க. ஒரு பதினோரு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எட்டு பேர் என்ன சொல்கிறது ஒரு லெஜெண்ட்ஸுகள் ஆகும். தென் இப்போ நம்ம லெஜெண்ட்ஸ் பார்க்குறோன்னா அப்போ அவங்க மாடர்ன் டே கிரிக்கெட் அது அந்த காலகட்ட கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஒரு நல்ல கிரிக்கெட் ஆட முடிஞ்சது. இப்போ india வந்து நான் சொன்னேன்ல ஃபாலோ ஒன் ஆகிருவாங்க india ஒன்று இரநூறு ப்ளஸ்க்கு மேலே இந்தியாவால் அடிக்க முடியாது. த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக இருந்தது. ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் இந்தியாவில் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்படிங்கிற நிலமையில வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்க்குள்ளே இந்த ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒரு லாலா அமர்நாத் வந்து அவர் தான் சுதந்திர இந்தியாவோட முதல் டெஸ்ட் செஞ்சுரியன் அப்படிங்கிற பெருமை. ஸோ ஹண்ட்ரட்ஸ் வரும் ஓகேங்களா. ஆனால் இந்தியாவால் ஜெயிக்க முடியாது. அந்த இருபத்தி நாலு டெஸ்ட் மேட்சஸும் அப்படி தான் இருந்தது. ஃபாலோ ஒன் ஆகி தோப்பாங்க, இன்னிங்ஸ் தோல்விகள் பெருமளவு இருக்கும், ஃபாலோ ஒன் ஆகி தோப்பாங்க ஓகேங்களா. இந்த நிலமை தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இங்கிலாந்து இந்தியாவுக்கு டூர் வராங்க. நவம்பர் மாதம் ஆரம்பித்த அந்த டூர் ஃபெப்ரவரி மாதம் தான் முடியும். ஒரு அஞ்சு மாதம் ஒரு பெரிய டூர் அது. ஸோ அந்த டூரில் தான் india வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, எப்பா இந்தியாப்பா தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சீரீஸாக அது. ஃபஸ்ட்டு ஆக்சுவலி சீரீஸ் ஆரம்பிச்சு டெல்லியில் ஆரம்பிச்சது. விஜய் மர்ச்சன்ட்டு விஜய் மர்ச்சன்ட் நூற்றி ஐம்பத்தி நாலு, அதுக்கப்புறம் விஜய் ஹசாரே நூற்றி அறுபத்தி நாலு, india ஃபோர் ஹண்ட்ரட் அடித்து டிக்ளேர் பண்ணுறாங்க. இது விஷயம் என்னென்னா ரெண்டு ஹண்ட்ரட் அடிக்கிறவங்க தென் ஒரு டிக்ளரேஷன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு பெருசு. ட்ரா ஆகுது டெஸ்ட் மேட்ச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரபம் ஸ்டேடியமில் மும்பையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்கஜ் ராய் நூற்றி நாற்பது, விஜய் ஹசாரே நூற்றி ஐம்பத்தி மூணு. விஜய் ஹசாரே அப்புறம் ரெட் ஹாட் ஃபார்மில் இருந்தார். அண்ட் கல்கட்டாவில் தட்டு பட்கர் வந்து நூற்றி பதினஞ்சு ரன்னு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரன்னு india அடிக்கிறாங்க. அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு முந்நூறு ரெண்டு மூணு பேர் ஹண்ட்ரடு. சி இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேபி ஸ்பின்னை போட்டு திருப்பி விக்கெட் எடுக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா இந்த இந்த பேட்டிங்கில் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கோர் வரதெல்லாமே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஸோ ஸ்டீ இங்கே இங்கிலாந்து பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு ஒரு ஒன் ஒரு மாதம் ஆகிடுச்சு. ஒரு ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு பழகிடுச்சு. ராய் அப்படிங்கிற ஒரு ஆஃப் ஸ்பின்னர் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு. லங்கஷயரோட ரெண்டு ஸ்பின்னர்ஸ், ஒன்று left arm spinner left arm spinner Hilton, அவரும் ஒரு ஆயிரம் விக்கெட்டுக்கு மேலே அப்போ இல்லை, பட் கரியர் முடியும் பொழுது ஆயிரம் ஃபஸ்ட் கிளாஸ் விக்கெட். அந்த பக்கம் ராய் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ஃபஸ்ட் கிளாஸ் விக்கெட். இங்கே ரொம்ப லங்கஷயர் லங்கஷயர்லேருந்து உங்களுக்கு சொல்கிறதுனா ஆண்டர்சனோட கவுண்டி டீம் தான் அது. ஸோ அங்கேருந்து வந்தவங்க இந்தியாவை வந்து பஸ்பம் ஆக்குறாங்க. அது அந்த மேட்ச்சில் இங்கிலாந்து ஜெயிக்கிறாங்க. இப்போது இங்கிலாந்துக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு டெஸ்ட் சீரீஸை கைப்பற்றுறதுக்கு. பட் டெஸ்ட்டில் ட்ரா ஆகிறது அதெல்லாம் வந்து பெரிய விஷயமே அப்போ கிடையாது. அதனால எத்தனை டெஸ்ட் ட்ரா ஆனாலும் சீரீஸை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃபிஃப்த்து டெஸ்ட்டு சென்னையில் பிப்ரவரி ஆறாம் தேதி. இந்த இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒருத்தரை ஞாபகப்படுத்தணும் கண்டிப்பாக. சிடி கோபிநாத் அவர்கள் மெட்ராஸ்லேருந்து தமிழ் மெட்ராஸ்லேருந்து தமிழ் தமிழ்நாட்டுக்காரர், அப்போ மெட்ராஸ் தான் இருந்து மெட்ராஸ்லேருந்து இந்தியாவுக்காக ஆடினவர். இந்த இந்த மேட்ச்சில் இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து அவர் டெபியூ ஆகியிருந்திருப்பார். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்டாக ஒரு பத்து வருஷம் கன்சிஸ்டண்டாக இல்லைனாலும் அப்படியே அப்பப்போங்கிறத தாண்டி ஒரு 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 ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் அவர் வந்து ஆடினார். டெபியூ மேட்ச்சில் ஒரு ஃபிஃப்டிலாம் அடித்தார். ஸோ இந்த டெஸ்ட் மேட்ச்சு ஆடி அவர் ஜெயிச்சதை பற்றி அவர் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் ஜெயிக்கிறத பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் போய் சும்மா போய் விளாடுவோம், மேட்ச் ட்ரா ஆகும், தோற்றுட்டு தான் வருவோம். பட் இந்த மேட்ச்சில் நாங்கள் ஜெயிப்போம், ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போகல, போவோம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் போனோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோ மன்கன் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட் எடுத்திருப்பார். இதில் நாலு ஸ்டெம்பிங் அண்ட் ஸ்லிப்பில் ரெண்டு மூணு கேட்ச் நினைக்கிறேன். ஸோ எட்டு விக்கெட்டில் ஒரு நாலு ஸ்டெம்பிங் ரெண்டு ஸ்லிப் குவார்டரில் கேட்ச்னா left arm spinner Vinoo Mankad, so legend and ஒரு மாதிரி ரொம்ப ஃபினாமினல் ஒரு ஆல்ரவுண்டர். செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு நாலு விக்கெட் எடுத்திருப்பார். பங்கஜ் ராய் வந்து நூற்றி ப நூற்றி பதினொன்று. இந்த சீரீஸில் பங்கஜ் ராயோட ரெண்டாவது ஹண்ட்ரட் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி உம்ரிகர் நூற்றி முப்பதுன்னு. பாலி உம்ரிகரை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் எப்படி சிக்ஸ் அடித்தா உங்களுக்கு பிடிக்கும்? சி இப்போ எப்படி நம்மளுக்கு அடித்தடி ஆடுற கிரிக்கெட்டர்ஸ்களை ரொம்ப பிடிக்கல, அதே மாதிரி பாலி உம்ரிகர் அந்த காலகட்டத்தில் ஒரு டெக்ஸ்ட் புக் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்த காலகட்டத்தில் பாலி உம்ரிகர் வந்தாருன்னா சிக்ஸ் தான், we want சிக்ஸர்னு கேட்குற அளவுக்கு பாலி உம்ரிகர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு கிரேஸ் இருந்துச்சு. சிக்ஸ் அடிக்கிறவங்களும் அப்போ ரொம்ப கம்மி தான். அவர் ஒரு நூற்றி முப்பது அடிக்க, அதுக்கப்புறம் பத்கர் தத்து பட்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஒரு ரன் அடிக்க, india வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரன் அடித்து ஒம்பது விக்கெட் எடுத்து டிக்ளேர் பண்ணுவாங்க. இதில் சிடி கோபிநாத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரன் அடிப்பார், குயிக்காக ஏழு ஃபோர் அடிப்பார். இதில் வந்து இத்தனைக்கும் அவர் கீழே இறங்குவார். ஆக்சுவலி சிடி கோபிநாத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் பேட்டர், ஓப்பனிங். அவர் சொல்லுவார், நான் நான் வந்து ஓப்பனிங்லலாம் இறங்கியிருக்கிறேன். சிடி கோபிநாத் அவர்கள் ஒரு பியூர் பேட்டர், அவருக்கே ஒரு ஏழாவது எட்டாவது இடம் தான் கிடைச்சது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸுக்கு பஞ்சம் இல்லை. திரும்பி செகண்ட் இன்னிங்ஸில் குலாம் அகமதும் அதுக்கு ஹைதராபாடி ஸ்பின்னர் அண்ட் வினோ மன்கண்ட் சௌராஷ்டிரா அவர் ஒரு நாலு விக்கெட்டு. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட்டு, இப்போ நாலு விக்கெட் வினோ மன்கண்ட் தெருக்கி விட்டுருப்பாரு. Player of the match award அப்போல்லாம் கொடுக்க அப்போல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் தான் player of the match award, நீங்கள் பிளேயர் ஆஃப் the series அவார்ட்லாம் கிடையாது. பட் ஆனால் டெஃபினட்டாக பிளேயர் ஆஃப் the match அவார்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வினோ மன்கட்டுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா எட்டு விக்கெட், இதில் நாலு விக்கெட்டு அடித்தளம் போட்டு கொடுக்குறவங்க தாண்டி இங்கிலாண்டோட அடித்தளத்தை ஒட்டச்சவர் அப்படின்னா வினோ மன்கண்ட். ஸோ இங்கிலாந்தை வந்து india இன்னிங்ஸ் விக்ட்ரி, அதாவது india வந்து எட்டு ரன்கள் இன்னிங்ஸ் ஒரு இன்னிங்ஸ் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. இங்கிலாந்து இரநூத்தி அறுபத்தி ஆறுக்கும் செகண்ட் இன்னிங்ஸில் நூற்றி எண்பத்தி மூணுக்கும் ஆல் அவுட் ஆயிருந்திருப்பாங்க. டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாளில் முடிஞ்சது. ஸோ செகண்ட் டே ரெஸ்ட்டு. நாலாவது நாள் டீக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பேட்டரோட கேட்சை, சந்தமோட கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சிடி கோபிநாத் அவர்கள் வந்து பிடிப்பார். ஸோ சொன்னால தமிழ்நாட்டுக்காரர், மெட்ராஸ்லேருந்து த இந்தியாவுக்காக ஆடினவர். ஸோ அவர் கையில் தான் அந்த பால் அப்படியே கரெக்டாக போய் சேரும். சிடி கோபிநாத் அவர்கள் வந்து அப்போ இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்கள்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்கி அதை பத்திரமா இப்போ வரைக்கும் வச்சிருக்கிறாருங்கிற செய்தியும் கேள்விப்பட முடியுது. பட் இந்த வெற்றியில் முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா india ஜெயிச்சுது, ஓகேங்களா. இந்தியாவோட முதல் டெஸ்ட் விக்ட்ரி முப்பது வருஷம் கழிச்சு இருபத்தி அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவுக்கு கிடைச்சிது டெஸ்ட் விக்ட்ரி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதில் கவனிக்க வேண்டிய விஷயம்னா india ஜெயிச்சாங்க ஒன்று, india இன்னிங்ஸ் விக்ட்ரி அடைஞ்சாங்கங்கிறது ஒன்று. ஏன்னா india வந்து டிக்ளேர் பண்ணாங்கங்கிறது இன்னொன்று, india இங்கிலாந்து ஆல் அவுட் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒன்று. ஸோ ஒரு டெஸ்ட் விக்ட்ரியில் இத்தனை வருஷம் நீங்கள் பார்க்காத விஷயங்கள் எல்லாமே இதில் கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது ஸோ india வந்து ஒரு ஃபைனஸ்ட் ஒரு டெஸ்ட் விக்ட்ரி எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியமில் கிடச்சிருக்குது அப்படின்னா அது மிகையல்ல அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த india வந்து அப்போ பிரிட்டிஷான ரூல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சென்னையில் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கிலாந்தை ஜெயிச்சு நாங்கள் தலையை நிமிர்ந்தோம். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நாங்கள் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக டெஸ்ட் சீரீஸை கைப்பற்றி ஓவரில் நாங்கள் வந்து தலை நிமிர்ந்தோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அந்த வேர்ல்டு கப் செமிஃபைனல் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக இங்கிலாந்தை பீட் பண்ணி நாங்கள் திரும்ப ஒரு தடவை தலை நிமிர்ந்தோம். அதுக்கப்புறம் அந்த எண்பத்தி மூணு வேர்ல்டு கப் அதை வின் பண்ணி then North West test series உங்களுக்கு ஞாபகம், கங்குலி அவரோட கேப்டன்ஸில் இங்கிலாந்தை பீட் பண்ணி ஒரு பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிறது வந்து அப்போ ரொம்பவே அதிகம். ஸோ பிரிட்டிஷ் கிட்ட, பிரிட்டிஷ் தான் இங்கிலாந்து, பிரிட்டிஷ் கிட்ட நாங்கள் ஜெயிச்சிட்டோம். எங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிமையாக வச்சுருந்தாங்க, நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் ஜெயிச்சிட்டோம். தென் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே குறைவு தான். இதை நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பிஷன் சிங் பேடி அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் என்னென்னா டைகர் பத்தோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் india அப்படின்னு ஆட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு நான் பஞ்சாபி, நான் மகாராஷ்டிரி, நான் ஒரு ஹைதராபாடி, நான் வந்து கர்நாடிகா இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சு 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 இருந்தாங்க. ஆனால் டைகர் பட்டோடி தான் வந்து இங்கே பாருங்கள், நீங்கள் மும்பைக்காக ஆடலை, நீங்கள் மகாராஷ்டிராக்காக ஆடலை, நீங்கள் கான்பூருக்காக ஆடலை, நீங்கள் கல்கட்டாக்காக ஆடலை, நீங்கள் இந்தியாவுக்காக ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒத்துமையாக்குனாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட்டில் வந்து பட்டோரியை வந்து ஒரு கிரிக்கெட்டின் இரும்பு மனிதர் அப்படின்னு நான் பர்டிகுலராக வந்து அழைப்பேன். பட் அந்த காலகட்டத்தில் இந்த இந்த வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லுவாங்க, இந்த வேற்றுமையாக இருந்த ஒரு இந்திய டீம் அப்போ ஒத்துமையாக ஒரு கிரிக்கெட் ஆடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம் ஐம்பத்தி ரெண்டில் பெற்ற முதல் டெஸ்ட் விக்ட்ரி chepaukல தான் கிடைக்கணும்னு எழுதியிருக்கு, அமைஞ்சிருக்குது அப்படின்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கிரிக்கெட்டையும் அண்ட் chepauk ஸ்டேடியமையும் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கவே முடியாது. நீங்கள் இந்தியன் கிரிக்கெட்டை பற்றி நீங்கள் பேசும்பொழுதுலாம் அந்த இடத்துல ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஃபினட்டாக எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் வரும். சச்சினை பற்றி நீங்கள் பேசும்பொழுது, சச்சினோட ஹிஸ்ட்ரியை பற்றி பேசும்போது, வரலாறை பற்றி பேசும்போது எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் கண்டிப்பாக வரும். ஏன்னா அவர் தான் இரநூத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரன் நாற்பத்தி ரன் அடிச்சு சேஸ் பண்ணி இங்கிலாந்துக்கு எகென்ஸ்ட் வின் பண்ணுவார். நான் எனக்கு ரன்ஸ் மறந்துருச்சு. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு டெஸ்ட் மேட்ச் தாஜ் ஹோட்டல் சம்பவத்துக்கு அப்புறமா நடந்தது. அதுக்கப்புறம் தோனி அவர்கள் இரநூத்தி சொச்ச ரன் இங்கே இங்கே அடித்தது. இது போக டைடு டெஸ்ட் மேட்ச் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்தியா பாகிஸ்தான் டெஸ்ட் மேட்ச்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் அடிக்கிட்டே போகலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல் டெஸ்ட் விக்டரி அப்படிங்கிறது மகத்தான டெஸ்ட் விக்டரி. ஸோ ஆப்கானிஸ்தான்லாம் ரொம்ப லக்கி. ஆப்கானிஸ்தான்லாம் விளையாட ஆரம்பிச்ச ஒரு மூணு மாதத்துலேயே அவங்களுக்கு கிடச்சிருச்சு. ஒரு அயர்லாந்து மாதிரியான ஒரு டீம் அவங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ அப்போ இங்கிலாந்துக்கு ஆஸ்திரேலியாவுக்குலாம் அப்படி தான் ஒரு ஒரு india வந்துடுவாங்க அவங்க ரெக்கார்டு ப ரெக்கார்டு படைக்கிறதுக்கு, ஓகேங்களா? அவங்க ரெக்கார்டு படைக்கிறதுக்கு india மாதிரியான ஒரு ஒரு டீம், பாகிஸ்தான் மாதிரியான ஒரு டீம் அவங்களுக்கு அப்போ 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 கிடச்சிருவாங்க. அண்ட் india வந்து இந்த டெஸ்ட் மீன் மேட்ச் வின் பண்ணதுக்கப்புறமா உடனே பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக india வந்து ஒரு டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணிடுவாங்க. இந்தியாவோட முதல் டெஸ்ட் சீரீஸ் விக்டரியாகவும் அது இருக்கும். இந்தியாவுக்கு இந்த விக்டரி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் போயிட்டு வெஸ்ட் இண்டீஸை பீட் பண்ணுறது, இங்கிலாந்தை பீட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நியூசிலாந்தை பீட் பண்ணுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்து போனால் ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணுறது, ஆஸ்திரேலியாவில் போயிட்டு இப்படின்னு இந்தியாவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, இந்தியாவிலேருந்து ஒருத்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டில் அதிக டெஸ்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரெக்கார்டை வந்து வைக்கிற அளவுக்கு எஸ் அஃப்கோர்ஸ் கிரிக்கெட் இந்தியாவில் பூம் ஆச்சு. கடைசி அந்த வீடியோ சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லி உங்ககிட்ட ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன். india வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டீமை பீட் பண்ணிட்டாங்க ஹோம் அண்ட் அவேல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு டீமுக்கு அகேன்ஸ்டாக மட்டும் india இன்னும் அவங்களோட ஹோமில் ஒரு டெஸ்ட் சீரீஸை கைப்பற்றவே இல்லை. எந்த டீம்னு நீங்கள் கீழே வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எந்த நாடு, எந்த டீம், எந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக india இன்னும் அவங்களோட ஹோமில் ஒரு டெஸ்ட் சீரீஸ் கூட கைப்பற்றலை அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஓகே, இந்த கதை இதோட நிறைவடையுது. கண்டிப்பாக சிடி கோபிநாத் அவர்களை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் சென்னை chepauk இல் மேட்ச் நடக்குது. சென்னைக்காரர் ஒருத்தர் தான் அந்த கேட்சை பிடிச்சி, அதாவது அந்த கேட்சை பிடிச்சி இந்தியாவோட முதல் டெஸ்ட் விக்டரிக்கு காரணமாகவும் இருந்தவர். ஸோ சீரியஸ்லி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அமையணும் அப்படின்னா அது அமையும்ல, அது மாதிரி தான் வந்து இங்கே இங்கே அமைஞ்சது நான் சொல்லுவேன். தென் வீடியோ நிறையடையுது. சிடி கோபிநாத் அவர்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு டெஸ்ட்டு கிரிக்கெட்டர்களிலே வந்து பார்த்திங்கன்னா அதிக வயதுள்ள ஒரு ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டராக இன்றைய வரைக்கும் ஸோ இருக்கிறாரு. அண்ட் சிடி கோபிநாத் அவர்கள் அந்த செட் அந்த அந்த டெஸ்ட் சீரீஸில் ஆடின அந்த டெஸ்ட் விக்டரியில் இருந்தவங்க எல்லாருமே இப்போதைக்கு இல்லை, அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, இறைவனடி சேர்ந்து சேர்ந்துருக்கிறாங்க. இந்த சிடி கோபிநாத் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரு. வேறு மாதிரியான ஒரு டெஸ்ட் விக்டரி. தென் வீடியோ நிறைவடையுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.